கர்த்தரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரபல ஓவியராகிய மைக்கேல் ஏஞ்சலோ அநேக பிரபலமான ஓவியங்களை வரைந்து சிறந்த ஓவியர் என்று புகழெடுத்தவர். ஒரு சமயத்துல அவர் ஒரு சாதாரண ஒரு வகை ஓவியத்தை ஒரு நபருக்காக வரைந்து கொண்டிருந்தார். 2-3 நாள் வேலை செய்து மிகவும் சாதாரணமான ஒரு புகழ்பெற்ற ஓவியர் வரைந்தார் என்று சொல்ல முடியாத ஒரு ஓவியத்தை அவர் வரைந்து கொண்டிருந்தார். அது ஒரு பாலியல் உணர்வை தூண்டக்கூடிய, ஆனால் ஒரு வரவேற்புரையை அலங்கரிக்கக்கூடிய ஒரு ஓவியமாக இருந்தது. அதை அவர் முக்கால்வாசி வரைந்து கொண்டிருந்த போது அவருடைய ஓவிய கூட மாணவர்கள் எல்லாம் அதை வந்து பார்த்தார்கள். பார்த்துவிட்டு சிலர் இதை எப்படி முடிப்பார் அப்படி முடிப்பார் என்று சொல்லி அவர்களுக்குள்ளே பேசிவிட்டு போனார்கள். ஆனால் ஒரு மாணவன் மட்டும் இரவு பொழுதிலே வந்து அந்த ஓவியத்தின் மீது கொஞ்சம் மையை தெளித்து அதன் ஓரத்தை தீ வைத்து விட்டு போய்விட்டான். விடியற்காலம் வந்து பார்த்தபோது அந்த ஓவியம் பாதி எரிந்தும் பாதி மை தெளிக்கப்பட்டும் இருந்தது. உடனே அவர் அதிர்ச்சி அடைந்து யார் இப்படி செய்தது என்று விசாரித்தார். ஒருவரும் பதில் சொல்லவில்லை. கடைசியாக இனி இந்த ஓவியத்தை வரைய முடியாது என்று சொல்லி அவர் ஆர்டர் வாங்கியிருந்தவரிடத்திலே பணத்தை திருப்பி கொடுத்து விட்டார். சில நாட்கள் கழித்து அந்த மாணவன் அவரிடத்திலே வந்து, ஐயா, நான் தான் அன்றைக்கு அந்த ஓவியத்தை அழித்து போட்டேன் என்று சொன்னான். ஏன் என்று கேட்டார். மிகச்சிறந்த ஓவியங்களே வரைந்து கொண்டிருக்கிற நீங்கள் ஒரு சாதாரண ஓவியத்தை வரைந்து, அதன் பாலியல் இச்சைகளை தூண்டுகிற ஒரு ஓவியத்தை வரைந்து அது ஒரு வீட்டின் வரவேற்பறையிலே இருக்கும்போது யார் வரைந்தார் என்றால் இது மைக்கேல் ஏஞ்சலோ என்று சொன்னால் அது உங்கள் பெயருக்கு மிகவும் களங்கமாய் போய்விடும். எங்களுக்கும் கூட புகழ்பெற்ற ஒரு ஓவியரிடத்திலே நாங்கள் கற்றுக்கொண்டோம் என்று சொல்லும்போது இப்படிப்பட்ட சிறுமையான ஓவியங்களையும் அவர் வரைந்திருக்கிறார் என்று சொல்வது தலைகுனிவாக இருக்கும். எனவே உங்கள் தகுதிக்கு ஏற்ற ஓவியத்தை நீங்கள் வரையவில்லை என்பதற்காக நான் அதை அழித்து போட்டேன் என்று சொன்னார். அப்பொழுது அவர் ஒத்துக்கொண்டார். ஆம், இனி சிறந்த ஓவியங்களை மட்டுமே நான் வரைவேன் என்று சொல்லி அவர் மாணவர்களுக்கும் கற்றுக் கொடுத்தார். பிரசங்கி 10ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமள தைலத்தை நாரி கெட்டு போக பண்ணும், ஞானத்திலும் கனத்திலும் பெயர் பெற்றவனை சொற்ப மதியீனமும் அப்படியே செய்யும். ஒழுக்கமாய் வாழ்ந்து தேவனுடைய பிள்ளைகள் என்று பெயர் எடுத்தவர்கள் தகுதியுற்ற செயல்களை செய்து கர்த்தருடைய நாமம் தூசிக்கப்படுவதற்கு இடம் கொடுத்து விடக்கூடாது. அதை குறித்து நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஒரு சில தீமையான செயல்கள் செத்த ஈக்களை போல தைலக்காரனுடைய தைலத்தை அது நாரி கெட்டுப்போக பண்ணுவது போல நம்முடைய பெயரையும் கெடுத்து கர்த்தருடைய நாமத்துக்கும் இழுக்கை கொண்டு வரும். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், ஆதலால் கர்த்தர் நிமித்தம் கட்டுண்டவனாகிய நான் உங்களுக்கு சொல்லுகிற புத்திமதி என்னவெனில், நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து.
ஆம், கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். எதற்கு அழைத்திருக்கிறார்? தம்முடைய குமாரனோடு ஐக்கியமாய் இருக்கும்படிக்கு அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். பரிசுத்தமாகும்படிக்கு அழைத்திருக்கின்றார். அவருக்கு சாட்சியிடும்படிக்கு அழைத்திருக்கின்றார். நாம் அழைக்கப்பட்ட அந்த அழைப்பை நாம் நிறைவேற்றும் போது ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருப்போம். இப்பேற்பட்ட அழைப்பை பெற்றவர்கள் ஈனமான செயல்களை செய்து அழைப்புக்கு பாத்திரம் இல்லாதவர்களாய் நடந்து கொள்ளக்கூடாது என்பதிலே கவனமாயிருப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.